நம்ம அங்கதான் போறோம் இப்ப.
ப்ரோ, என்னது இது?
வேஷ்டி சட்டை.
ஏன்?
காரணம் இருக்கு, சொல்றேன்.
ப்ரோ, என்ன ப்ரோ, எல்லாரும் வேஷ்டி சட்டையில இருக்கீங்க?
போலாமா? வாங்க ப்ரோ, சொல்றேன்.
என்ன மேட்டர் சொல்லுங்க. ministerwhite இப்ப நம்ம ஆத்தூருக்கும் வந்தாச்சு. வெட்டிங் காம்போஸ்ல நல்ல ரிச் அண்ட் ஷைனியான ஷர்ட்ஸ் எல்லாம் நிறைய வச்சிருக்காங்க. நீங்க ஏதாவது ஃபங்க்ஷன்ஸ்க்கு இல்ல வெட்டிங்க்கு போறீங்கன்னா பெர்ஃபெக்ட்டா இருக்கும். கண்டிப்பா ட்ரை பண்ணலாம். நீங்க ஸ்பெஷல் வெக்கேஷன் மாதிரி ஏதாவது பிளேஸ்க்கு போறீங்க அப்படின்னா டிஷ்யூ தோத்தி அண்ட் ஷர்ட்டை ட்ரை பண்ணுங்க. நல்ல ராயலான லுக்கு கொடுக்கும். கிட்ஸ் கலெக்ஷனும் நிறைய வச்சிருக்காங்க. உங்க குழந்தைய ஒரு டிஃப்ரெண்டா நல்ல ராயல் அண்ட் கிராண்ட் லுக்ல பார்க்கணும்னா ட்ரை பண்ணி பாருங்க. ஃபாதர் அண்ட் சன் காம்போல அப்பாவையும் பையனையும் ஒரே மாதிரி ட்ரெஸ் பண்ணி பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா பெர்ஃபெக்ட்டா இருக்கும். மெட்டீரியல்லாம் செம குவாலிட்டியில இருக்கு. Must try. Shirt and suiting material கூட இருக்கு. எல்லா வெரைட்டிலையும் நிறைய மெட்டீரியல்ஸ் வச்சிருக்காங்க. கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க.